ஓம் வம் வாராகி நமோ நமக. இறையடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்ய லஹரியில் கொடுக்கப்பட்ட முத்திரைகளில் இது கணவன் மனைவிக்கான அந்யோன்யத்தை கூட்டுறதுக்கான முத்திரை இது. இதை இந்த வெள்ளிக்கிழமை அன்று நம்ம இந்த மாதிரி கோலம் வடிவாக முத்திரையை போட்டு அதில் குத்துவிளக்கு வச்சு 5 முக குத்துவிளக்கு வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி, மாமியார் பிரச்சனைகள்லாம் நீங்கி, நம் கணவர் வந்துட்டு நம் சொன்னபடி நம் சொல் கேட்பாங்க. அதுதான் ஒவ்வொரு பெண்ணும் ஆசைப்படுவாங்க. கணவன் மனைவி இடையே வந்துட்டு அன்பு வந்துட்டு கூடும். இந்த வழிபாடை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கோலத்தை வந்துட்டு நம்ம காவி, குங்குமம், மஞ்சள் இது வந்துட்டு உங்களால் எப்படி டெக்கரேட் பண்ண முடியுமோ அப்படி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டார் மாதிரி இருக்கிற இடத்துல வந்துட்டு 5 முக குத்து விளக்கு, அந்த குத்து விளக்கு வச்சுட்டு அதுக்கும் பூ வைக்கணும். அந்த ஹார்ட்டு மாதிரி இருக்கிற இடத்துல வந்துட்டு எட்டு ஹார்ட்டு மாதிரி அந்த தாமரை இதழ் மாதிரி வரும். அந்த இதில் பார்த்திங்கன்னா மண் அகல் விளக்கு வைக்கணும். அந்த மண் அகல் விளக்கில் வந்துட்டு நெய் ஊற்றுனா ரொம்ப சிறப்பு, நல்ல பலனை தரும் நம்மளுக்கு. நெய் ஊற்றிட்டு தாமரை தண்டு திரி போட்டுட்டு ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு குங்குமப்பூ. குங்குமப்பூ எதுக்குன்னா அது வந்துட்டு குருவோட காரகத்துவம், நமக்கு வந்துட்டு அன்பு பாசம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஈர்த்து தரும், நல்ல பலனை தரும். அதனால் ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு குங்குமப்பூ போட்டுட்டு விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம் வைக்கணும். இந்த வழிபாடு முடிஞ்ச பின்னாடி இந்த நெய்வேத்தியத்தை குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் மொத்தமாக உட்காந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மலர் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, அரளி, சிவப்பரளி எடுத்துக்கணும். இது மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவம் உடையது, அரளி வந்துட்டு ராகுவோடது. இந்த ரெண்டு காம்பினேஷன் சேரும்போது ரொம்ப நல்லா நமக்கு பலன் தரும். நேரம் பார்த்திங்கன்னா 8 to 9 இந்த சுக்கிர கோரையில் வந்துட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கு மந்திரம் பார்த்திங்கன்னா ஓம் நம கமல வாசனையே நமோ நமக. திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், ஓம் நமோ கமல வாசனையே நமோ நமக அப்படின்னு சொல்லி மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டு அதுவும் பௌர்ணமி சேர்ந்து வர இந்த நாளில் வந்து இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நினச்சது நடக்கும், ரொம்ப நல்ல ரிசல்ட்டையும் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.